என்ன இந்த அஞ்சு இப்படி திட்டுறா? அறிவே இல்லாம பேசுறா. நான் என்ன பண்ணேன்? அவங்க அப்பா பண்ணதெல்லாம் அவளுக்கு கண்ணுக்கே தெரியாது போல. நான் பண்றது நான் பேசுறது அவளுக்கு தெரியுது. அவங்க அப்பா என்ன பேசினாரு, எது எது பேசினாரு, அவங்க அம்மா குழந்தைய வச்சுக்க ஒத்துக்கிட்டாரா? என் ஒய்ஃப்லாம் வச்சுக்க மாட்டா, என் பொண்டாட்டி வச்சுக்க மாட்டா. இவங்களுக்கு என் பொண்டாட்டி பாத்துக்கணுமோ, இவங்க படிக்க போவாங்களோ, இவங்க வேலைக்கு போவாங்களோ அப்படின்னு எவ்வளவு பேச்சு பேசினாரு. அதெல்லாம் இவளுக்கு தெரியாதா? கொஞ்சமாவது என்ன பிரச்சனை, ஏன் பிரச்சனை, எப்படி ஆணுச்சு, என்ன ஆணுச்சுன்னு கேக்குறாளா? இஷ்டத்துக்கு பேசுறா. நான் பேசினேன்னா தாங்குவாளா அவ? அவ்வளோ கோவம் வருது எனக்கு. இவ்வளோ மோசமா இருக்கா அந்த அஞ்சு, கேவலமானவளா இருக்கா. யான் தான் என் ஃப்ரெண்டு, என்னோட நாத்தனாரு, என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவ மேல பாசத்தை காமிச்சிட்டு இருக்கேன். ஆனா அவ துளி கூட கிடையாது, மோசமானவளா இருக்கா. கேவலமா பேசுறா. எனக்கு கோவம் தாங்க முடியல, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது பேசணும்னு நினைச்சேன், கண்டிப்பா அவ தாங்க மாட்டா. எவ்வளோ டென்ஷன் ஆகுது. எங்க என்னடானா எங்க அப்பா ஒண்ணு, அவர் வீட்டை விட்டு போனதுக்கு நான் என்ன பண்ணுவேனா? நான் இங்க வந்ததுனாலதான் அவர் வீட்டை விட்டு போனாராம். அவர் வேணும்னே போயிருப்பாரு. அப்படியே அவர் வந்து எப்படிப்பட்டவர்னா ரோசம் உள்ள மனுஷன். ஏதாவது ஒன்றும் சொல்லிடக்கூடாது யாரும் அவரை. அவர் மட்டும் எல்லாரையும் என்னென்ன சொல்லணுமோ என்னென்ன பேசணுமோ எல்லாம் பேசுவாராம். அடுத்தவங்க அவரை ஒன்றும் சொல்லக்கூடாது. உடனே வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாராக்கும். அம்மா ஃபோன் பட்டியில என்ன சொன்னாங்க? டவக்குன்னு அடுப்புல இல்லை பருப்பு போட்டு வந்து பொங்கி பொங்கி ஊற்றி போச்சுன்னு ஓடிட்டம்மா. என்ன சொன்னாங்க டி? அம்மா வெங்காயத்தை சொன்னாங்க. போம்மா போய் வெங்காயம் உரிச்சு பருப்புல போடு. எங்களுக்கு உரிச்சு போட தெரியும். என்ன சொன்னாங்கன்னு கேட்டா வெங்காயத்தை சொன்னாங்களா? அவ்வளோ திமுறா உனக்கு? அம்மா அந்த அஞ்சு பேசுனதெல்லாம் நீலா கேட்டிருந்தேன்னு வையே, செம்ம டென்ஷன் ஆயிருப்பம்மா. அப்படி பேசுறாமா அவ, அவளுக்கு தான் பேச தெரியும்னு பேசுறாமா அவ. உன்னால தாண்டி எங்க அப்பா அப்படி போயிட்டாரு, எங்க அப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும் உனக்கு இருக்குடி அப்படி இப்படின்றாமா. என்னாலதான் உங்க அப்பா வீட்டை விட்டு போனாராம். என்னை பார்த்தா எப்படிமா இருக்கு அவளுக்கு? அவளை மூஞ்சியும். என்னடி சோனி சொல்ற? உண்மையா அவ அப்படியா பேசினா? அப்படி அடி பேசினா? உன்னை எதுக்குடி அவ பேசுறா? உன்னை எதுக்கு அவ பேசுறா? உன்னை பேசணும்னு என்ன இருக்கு அவளுக்கு? ஆ, ஏன் உன் மூஞ்சி நல்லா தானே இருக்கு, அவ மூஞ்சி மாதிரியா இருக்கு? இதெல்லாம் அவ சொல்லி காட்டுறாளா? எவ்வளவு திமிரு இருக்கணும் அவளுக்கெல்லாம். ஆளு மூஞ்சி, அவ மூஞ்சி எப்படி இருக்கோ அடுத்தவங்க மூஞ்சி சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருக்கா. ஆ ஆமாம்மா அப்படிதாம்மா பேசுனா. நீலாம் கேட்டிருந்தனா அப்பவே ஃபோனை பிடிங்கி நாலு வாங்கி வாங்கி விட்டுருப்பேன். ஆனா அமைதியா இருக்கேன். பக்கத்துல இருந்துட்டு அத்தை கூடமா, எடி பேசாதடி, அவ என்னடி பண்ணுவா, அவ ஒண்ணுமே பண்ணலடி, ஏன்டி நீ அவளை தேவையில்லாம பேசுற, அவளுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லடி, உங்க அப்பா தாண்டி அவளை பிடிச்சி அவ்வளோ திட்டு திட்டினாரு, அவ அதெல்லாம் பொறுத்துட்டு ஒரு வாய் பேசாம அவ பாட்டு இங்கிருந்து போனா, நீ அவளை பேசுறது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அவ அதை காதுலே வாங்கிக்கலமா, சரியான திட்டு திட்டுறா அத்தையே தான். அப்ப அவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும், அப்ப எவ்வளோ திமிரு இருந்தா அப்படியெல்லாம் திட்டுவா பேசுவா. செம்ம டென்ஷன் ஆகுதுமா, என்ன பண்றதுனே தெரியல. அவ எதுக்குமா என்ன ஃபோன் பண்ணி திட்டுறா? ஆ எதுக்கு நான் ஃபீல் பண்ண மாட்டேன் அவர் போயிட்டாரு அப்படின்ட்டு? காணணும்னு நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன்? அவ மட்டும் தான் ஃபீல் பண்றாளாம், யாருமே ஃபீல் பண்ணலையா? ரொம்ப பேசுறாமா பா, என்னால் காது கொடுத்து கேட்க முடியல. என்ன சொல்றது, சகிக்கல, அவ்வளோதான், கடுப்பாகுது. சரி சரி வீடு, நான் போறேன். இப்போ போய் நல்லா விசாரிக்கிற மாதிரி போயிட்டு வரேன். நீ பிள்ளைய வச்சுட்டு இங்கே வீட்டில் இரு. வசந்தி சித்தியை கூப்பிடு. வசந்தி வசந்தி. சரி சித்தி எங்களுக்கு பின்னாடி ஏதோ தோட்டத்தில் வேலை பார்ப்பாவல, அவள்கிட்ட சொல்லு அம்மா பருப்பு வேக போட்டிருக்கேன் அப்படின்னு, குழம்பு வச்சுட்ருவா. நான் போகிறேன், போய் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு பார்க்குறேன். என்கிட்ட எவ்வளோ வாய் கொடுக்கட்டும், பிச்சு விட்ற மாட்டேன். போயிட்டு வருவா. மாமா நீ வேறம்மா, அவ ஏற்கனவே என்னை அவ்வளோ திட்டு திட்டுறா, நீ வேற இங்கேருந்து போனேன்னு வையே, நான் தான் உன்னை அமுச்சு விட்டேன், நான் தான் உன்னை சண்டைக்கு அமுச்சு விட்டேன் வரைஞ்சு கட்டிட்டு அப்படின்னு சொல்லி என்னத்தையாவது பேசுவாமா என்னையா? வேண்டாம்மா, நீ பேசாம இங்கே இரு, நம்ம தேவை அவள்கிட்டலாம் பேச்சு வாங்கினேன்னு ஓவரா பேசுறா. ஆ பேசுவாடி பேசுவா, நம்மளாம் அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கணுமா என்ன? அதெல்லாம் அம்மா பார்த்துக்கிறேன், நீ அமைதியா இரு. மா நீ சொல்லுவ, அவள்கிட்டலாம் யாரும் பேச முடியாது, வேண்டாம் விடு. சோனி உன் வேலை என்னமோ அதை பாரு, அம்மாக்கு தெரியும் சரியா? இப்ப நீ போய் தான் ஆகணுமா? ஆமா, குழந்தை தூங்கிட்டு இருக்கான்ல, அவனை பாத்துக்க. வசந்தி சித்திட்ட சொல்லிடு அம்மா சொன்னேன்னு. நான் இப்பவே கிளம்புறேன். ஏன்னா வரலன்னு சொல்லுவாங்க, வந்து பார்க்கல கேட்கலன்னு சொல்லுவாங்க. நான் அங்கே போயிட்டு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன்னா அப்பா அப்படியே வந்து ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துருவோம் சரியா? மாமா போய் சண்டை கிண்டை போட்டு தொலைச்சிடாதம்மா, என்னாலதான் வம்புன்னு என்னைய சொல்லிடுவாளுங்க சரியா? வேண்டாம்மா, அவ சரியா பேசுறாம்மா, பாவம் அத்தை கூட. ஏதாவது வாங்கி கொடுத்தா மட்டும்தான் நான் பேசுவேன், இல்லைன்னா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்டி. இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம், நான் போயிட்டு வரேன். மாமா என்னை மட்டும் மாட்டி விட்றாதம்மா, அதையும் சொல்லிட்டேன். சரிடி, உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், நான் போயிட்டு வரேன். குழந்தை பத்திரம் பார்த்துக்க. ஆ ஆ சீக்கிரம் போயிட்டு வா. அம்மா என்ன சொல்றதே கேட்காம போயிட்டே இருக்கு. ஐயோ என் தலையில தான் வந்து விடியுதோ என்னமோ, அதுவும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஐயா அருணே, என்னைய அப்பாவை காணுமா? நானே நீ அப்பாவை கையோட கூட்டிட்டு வருவேன்னு பார்த்தா இப்படி தனியாளா வந்து நிக்கிறியா? அப்பா எங்க?
அம்மா, நானும் மச்சானும் எங்கெங்கேயோ தேடியாச்சுமா. மச்சான் கூட ஒரு கோவில பார்த்ததா சொன்னான். அங்க கூட போய் தேடினேம்மா, கிடைக்கவே இல்லைம்மா. நான் என்னம்மா பண்ணேன்? நானும் தேடி தேடி பார்த்துட்டு வந்துட்டேம்மா. இனி நான் எங்க போய் தேடுறதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலம்மா.
எங்கேயுமே உங்க அப்பாவை காணுமா ஐயா?
எங்கேயுமே காணுமா. கிடைச்சிட்டு வர நம்பிக்கை இருக்கு, அழாதம்மா. அஞ்சு, எப்ப வந்த? சரவணன் எங்க?
என்ன கொண்டு வந்து விட்டுட்டு அவர் ஆஃபீஸ் போயிட்டாருண்ணே. அப்பா கிடைக்கலையா?
ஏன் அஞ்சு கோவமா இருக்க?
அவளுக்கு என்ன வேலை? அவ யாரையாவது கோலா சொல்லிட்டு குத்தம் சொல்லிட்டு அவ இருக்கிறா. அவளுக்கு என்ன பொழப்பு? ஏன் காலையிலேருந்து சாப்பிட்டியா இல்லையா? சாப்பாடு எடுத்துட்டு வருவா.
நான் சாப்பிட்றது இருக்கட்டும், நீ சாப்பிட்டியாம்மா?
அம்மா அம்மா எப்படி சாப்பிடும்?
எனக்கு தெரியும் நீ எப்படி சாப்பிடுவ. வாமா, நீ முதல்ல சாப்பிடு, அப்புறம் நான் சாப்பிட்றேன்.
ஐயோ அருண், எனக்கு வேணாயா, என்னை சாப்பிட மட்டும் சொல்லாதீங்க யாருமே. சாப்பிடாம கிடந்து சாக போறியா?
நீ பேசுவடி, நீ பேசுவ. ஆமாடி, சாக தான் போறேன். என் புருஷன் மட்டும் வரலன்னா சாக தாண்டி போறேன்.
ஏ அஞ்சு, அம்மா கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கா? என்ன பேச்சு பேசுற, சாக போறியான்னு? ஏற்கனவே அப்பாவை காணும், அம்மாவை பார்த்து இப்படியா கேள்வி கேட்ப?
ஆமா, சாப்பிடுன்னு சொன்னா முடியாதுன்னா அப்புறம் என்ன கேட்க சொல்ற? அப்படிதான், அதுக்கு தான் அப்படி சொன்னேன். அப்ப அது சாப்பிடணும்ல.
அதுக்காக சாக போறியா அப்படி இப்படி நான் கேட்ப? இந்த மாதிரிலாம் பேசாத அஞ்சு, ஏற்கனவே பாவம் அம்மா, அதுவே மனசு கஷ்டத்துல இருக்கு, இப்படியா பேசுவ?
அவ இது மட்டும் பேசலடா, என்னென்னமோ பேசுறா, என்ன பண்றதுன்னே தெரியல.
அஞ்சு, தயவு செஞ்சு அம்மா கிட்ட இப்படிலாம் பேசாத. அம்மாக்கு ஆறுதல் படுத்த நீ இங்க வந்தியா, இல்ல அம்மாவை இந்த மாதிரி பேசி பேசி கொல்ல வந்தியா?
ஆ, ஏதாவது சொல்லிடுவேன், போயிரு அருண் அண்ணா, அவ்வளோதான்.
என்ன அஞ்சு, என்ன சொல்வ? மா, அஞ்சு என்ன அப்படி பேசுது, என்ன சொல்வ? சொல்லு, எங்க சொல்லு.
அருண் தம்பி வீட்டில் தான் இருக்கீங்களா? அஞ்சு வாமா. சமந்தியம்மா, செல்வி வா. செல்வி நல்லா இருக்கியா? சமந்தியம்மா எப்படி இருக்கிறியா? எங்க போயிருப்பாரு அப்பா? அட கடவுளே, இப்படியா? ஏன் தான் இப்படி பண்றாரோ அண்ணன் தெரியலையே. தெரியலையேம்மா செல்வி. இந்த இங்கிட்டு போனா சரஸ்வதின்னு கூப்பிடுவாரு, இங்கிட்டு போனா சரஸ்வதின்னு கூப்பிடுவாரு. காலையிலேருந்து சரஸ்வதின்னு கூப்பிட ஆள் இல்லையே செல்வி. மனசே ரொம்ப வேதனையா இருக்குமா. இந்த மனசை இப்படி விட்டுட்டு போனதை நினைச்சாவே ரொம்ப வேதனையா இருக்குமா. அழுகாதியேம்மா, அழுகாதியே. எங்கேயும் போயிருக்க மாட்டாரு, வந்துருவாரு. அழாதிய, எதுக்கு அழுகிறிய? எங்க போறாரு? கோயில் குளத்துக்குன்னு போயிருப்பாரு, வந்துருவாரு வந்துருவாரு. எதுவும் சண்டை சச்சரவுமா இருந்திருப்பிய போல, அதுக்கு தான் கோவப்பட்டு போயிருக்காரு. ஆ அஞ்சு, எப்பம்மா வளகாப்பு? ஆ போடையில சொல்றோம்.
ஏய் அஞ்சு,
என்ன ஏன்னா என்ன நிலைமை இங்க நடந்துட்டு இருக்குது? எப்ப வளகாப்புன்னு கேக்குறாங்க. கோவம் வருமா வராதா? இப்ப நான் என்ன கேட்டுப்புட்டேன்னு இப்படி பேசுற? ஏன் இது கேட்க மாட்டா அவ்வளோ மாசமா இருந்தா? வளகாப்பு நடத்துற எங்க அப்பாவை தான் காணுமே, அப்புறம் எப்படி நடத்துறது? நீங்க அப்படி கேக்குறீங்க. நாங்களே எங்க அப்பாவை காணுங்கிற சோகத்துல இருக்கோம். வளகாப்பு தான் ஒரு கேடு, இப்ப ரொம்ப முக்கியம் அது. இப்படியெல்லாம் பேசாதம்மா, கேடு அது இதுன்னு. இப்படியா பேசுவாங்க? ஆ, ஒரு நல்ல காரியத்தை போய் அவளுக்கு வேலை என்ன? சோனி எப்படிமா இருக்கிறா? என் பேரன் எப்படி இருக்கியான்? நல்லா இருக்காவளா ரெண்டு பேரும்? அதை மட்டும் கேட்டு மறந்துடாத, அவ தான் உனக்கு முக்கியமே. ரெண்டு பேரும் நல்லா இருக்காவ. மாமாவை காணோன்னே என் மவ இன்ன வரைக்கும் சாப்பிடலையே. காலையிலேருந்து அழுகன்னா அழுக, அப்படி ஒரு அழுக. ஆமா ஆமா, அவ கூட அழுகுறா, நடிச்சிட்டு இருப்பா. அவ அழுகுறா, சந்தோஷப்பட்டிருப்பா இப்பதான் எங்க அப்பாவை காணும்னு.
அஞ்சு, செல்விக்காக்கு தண்ணி மோந்து வந்து கொடு, காஃபி போடு.
ஆ, நான் போடணுமா? நானே நடக்க நிற்க முடியாம நானே இருக்கேன், நான் போடணுமாம்ல? வேணா, நீ போட்டு கொடு உன்னோட மாமியாருக்கு. அருண் தம்பி, எனக்கு ஒன்றும் வேண்டாப்பா, வேணாம் ஒன்றும். நான் இங்கே என்ன தண்ணி குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு உட்காந்து சாகவாசமாக விருந்து சாப்பிட வந்திருக்கேன். நாம இருக்க கஷ்டத்தில் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் எதுவும் போட சொல்ல வேண்டாம்ப்பா.
வந்தவங்களுக்கு என்ன கொடுக்கறது வைக்கிறேன்னு கூடவா உனக்கு தெரியாது? வா எடுக்கிறா.
அருணண்ணே, தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்க, பார்த்துக்கோ.
இவ்வளோ பேசுறியே, உன் புருஷன் எங்க?
உன் புருஷன் எங்கன்னு கேட்டேன். வேலைக்கு போறதுதான் ரொம்ப முக்கியமாக்கும்.
ஆ, அவருக்கு முக்கியமான ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஏன்னா முக்கியமான மீட்டிங்கா?
ஆமாம், அவர் போயே ஆகணும். அதனால தான் அவர் கிளம்பி போயிட்டாரு. இப்போ அதுக்கு என்னங்கிற?
என்னங்கிறையா? ஒரு மாமனாரு, அவருக்கு ஒரு லைஃப் எங்க அப்பா தானே தேடி கொடுத்தாரு, மறந்துட்டியா? ஆ, அவரை காணோன்னு எல்லாரும் பிஸியாக தேடிட்டு இருக்கோம். எங்க போனார் என்னன்னு கூட தெரியல, என்ன ஆனாருன்னு கூட இன்ன வரைக்கும் தெரியல. அந்த இதுல உன் புருஷனுக்கு மட்டும் ஆஃபீஸ் போறது ரொம்ப முக்கியம் இல்ல? சொல்லு அஞ்சு, ஆஃபீஸ் போறது ரொம்ப முக்கியமான்னு கேட்டேன்.
அவருக்கு அங்கே சரியான மீட்டிங் இருக்கு, அவர் பிஸியாக இருக்காரு, அவர் போய் தான் ஆவார். அதுக்கு நான் என்ன பண்ணேன்? ஆ, நான் என்ன பண்ணேன்? போயிட்டு ஈவினிங் வருவார், அதுக்கப்புறம் தேட மாட்டாரா?
இன்னொன்று சொன்னியே, காலையில உன் புருஷன் அதுவும் அப்பாவை பார்த்துருக்காரு. பார்த்தவரு ஒரு வார்த்தை கால் பண்ணி இது மாதிரி இங்க இருக்காரு அங்க இருக்காரு சொல்லக்கூடாது.
இங்கே பாரு அருணே, அவருக்கு தெரியாது. அப்பா காணாமல் போன விஷயம் அவருக்கு தெரியவே தெரியாது. மார்னிங் அவர் பார்க்கும்போது அப்பா கேஷுவலாக தான் உட்காந்துருந்தாராம். என்ன மாமா இங்கே உட்காந்துருக்கீங்க, வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன், வாங்க வீட்டுக்கு போகணுன்னு கூப்பிட்டுருக்காரு. அப்பா நான் சும்மா தான் வந்தேன் மாப்பிள்ள டீ குடிக்க, சும்மா தான் உட்காந்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன பண்ணுவார்? அவர் வர மாட்டேன்னு சொன்னவரா சரி ஓகே டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவார் அப்படின்னு தான் நினச்சி அவர் விட்டுட்டு போயிருக்காரு. ஆனால் அப்பா அப்படி காணாம போனது அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தெரியும். நானே அவர் அவ்வளோ சத்தம் போட்டு சண்டை போட்டு தான் வந்தேன். உங்கள் அப்பா வரந்தா சொல்லாமல் இருப்பீங்களா, கூட்டி வராமல் இருப்பீங்களா, நான் அவ்வளோ சத்தம் போட்டேன். ஆனால் அவருக்கு தெரியவே தெரியாது இது மாதிரி ஒரு இதுன்னு.
ஓ, உன் புருஷனும் உன் புருஷங்கிறதுனால விட்டு கொடுக்காம பேசுறியோ? பரவாயில்லையே, நல்ல விவரமா தான் இருப்பா போல.
ஆமாம், நல்லா விவரமாக தான் இருக்கேன். இப்போ என்ன அதுக்கு?
பரவாயில்லம்மா, பரவாயில்ல, நல்ல விவரமா தான் இருக்க, நீயும் விவரமாவே இரு. உன் புருஷங்கவும் விட்டு கொடுக்காம பேசுறல்ல, இதுவே இந்த இடத்துல வேற யாராவது இருந்தா பார்த்துட்டு எப்படி நீங்க வரலாம் வரக்கலன்னு சண்டை போட மாட்டா?
தேவையில்லாமல் பேசாத அருணானே. காலையில் நான் சண்டை போடணும்னு உனக்கு தெரியுமா? ஏண்டி ராக்காச்சி மாதிரி கத்துற? பொம்பளை பிள்ளைய அடக்க உடக்கமாக இருக்க மாட்டியா? நானும் வந்ததுலேருந்து பத்துக்கிட்டு இருக்கேன், நீ கத்துற கத்து ஒன்றும் சொல்ல முடியல. மாசமா இருக்க பிள்ளை மாதிரியே இருக்க. மாசம் மட்டும் இல்லாமல் இருந்த வார கோபத்துக்கு உன்னையில என்ன செய்வேனே தெரியாது. அந்த அளவுக்கு கோபம் வருது எனக்கு. ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பாவை அடிச்சு துரத்திட்ட சண்டை போட்டு, இப்போ என்னையும் அடிச்சு துரத்திட்டு ஹாப்பியாக இருங்க எல்லாரும், சரியா? எங்கள் அப்பா மட்டும் வராமல் இருக்கட்டும், அப்புறம் இருக்குமா உனக்கெல்லாம்?
ஏன் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்னம்மா பண்ணுவ? அஞ்சு ஓவரா பேசிட்டு இருக்க. மா, அஞ்சுவை வாய் அடக்கி பேச சொல்லு, என்ன நடக்கும்னு தெரியாது.
அருண் தம்பி சத்த பொறுமையா இருப்பா. என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ? ஐயோ சண்டை போடாதீங்க.